ஹாய்ங்க எல்லாருக்கும் வெரி வெரி குட் ஈவினிங். ஆக்சுவலாக நான் லாங் வீடியோ போட்டு த்ரீ வீக்ஸ் ஆச்சு. Because three வீக்ஸுமே சென்னையில் ரொம்பவே பிஸி, அம்மா வீடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனலி வந்து த்ரீ வீக்ஸ் ஹாலிடேஸ் முடிஞ்சிச்சு. சைனா கிளம்ப ரெடி ஆகிட்டோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லக்கேஜில் ஸ்நாக்ஸ் இருந்தாலும் சரி, உள்ளே போய் வாங்குகிற ஸ்நாக்ஸுக்கு நமக்கு வந்து வெயிட் கிடையாது. ஸோ ஏ டு பியில் போயிட்டு நமக்கு பிடிச்ச பாதுஷா, மைசூர் பாக் அண்ட் then palkova இதெல்லாம் வாங்கினோம். அப்புறம் என் பையனுக்கு அங்கே இருக்கவங்க எல்லாருமே கொஞ்சம் ஃப்ரீ ஸ்வீட்ஸ் நிறையவே கொடுத்தாங்க. ஸ்வீட் சாப்பிடுவானா அப்படின்னு கேட்டுட்டு. அப்புறம் போர்டிங் டைம் ஆச்சு. ஆக்சுவலாக இன்றைக்கி எங்களுக்கு வந்து தேர்ட்டி மினிட்ஸ் டிலே. நான் வந்து நினச்சேன் ஃப்ளைட் வந்து இன்றைக்கி இருக்குமா இருக்காதான்னு, ஏன்னா அவ்வளோ ரெயின் இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஈவினிங்க்கு அப்புறம் இல்லை, ஓகே சந்தோஷம், எப்படின்னு இன்றைக்கி சேஃபாக போயிடுவோம். ஆனால் என்றைக்கும் இல்லாத பயம் வந்து எனக்கு இன்றைக்கி இருந்துச்சு. எப்போ ஃப்ளைட்டில் போனாலும் பயம்தான். ஸோ எங்கள் சீட் நம்பரில் போய் உட்காந்தாச்சு. இது வந்து எங்களுக்கு வந்து டைரெக்டாக சென்னையிலேருந்து ஹாங்காங் போகுது. இந்த ஃப்ளைட் பார்த்திங்கன்னா just four and half hours தான், நம்ம ஹாங்காங்கில் இறங்கிடலாம். ஸோ இது மிட் நைட்டில் போகிறதுனால மீல்ஸ் எதுவும் கொடுக்கல. ஜஸ்ட் வாட்டர் பாட்டில் எல்லாருக்குமே வந்து ஃபஸ்ட்டு என்ட்ராகிறதுக்குள்ளேயே வந்து வச்சுட்டாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து செட்டில் ஆகிட்டு தூங்க வேண்டிய ஒரே வேலை மட்டும்தான். இது வந்து பார்த்திங்கன்னா நடுவில் நாலு சீட் இருக்குது, லெஃப்ட் அண்ட் ரைட்டில் டூ டூ சீட் இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து மிடில் இருக்க அந்த ஃபோர் சீட்ஸ் எடுத்துட்டோம். இன்னொரு சீட்டும் ஃப்ரீயாக இருந்ததுனால என் ஹஸ்பண்ட் அப்படியே அந்த பக்கம் போயிட்டாங்க. பேபி ஃபுட்டு போனோடனே கொடுத்தாங்க. இதெல்லாம் பியூரி, சைனாலேயும் சரி ஹாங்காங்லேயும் சரி இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாமே பியூரியாக பண்ணி இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் நான் கொடுத்ததில்ல. ஃப்ரெஷ்ஷாகவே நமக்கு கிடைக்கும்போது நாமே இதை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான். ஸோ இதில் வந்து மேக்ஸிமம் அதை அப்படியே எடுத்து வச்சாச்சு. ஏன்னா என் பையன் வந்து ரொம்ப நைட் ஆனதுனால அங்கேயே தூங்கிட்டான். ஸோ நமக்கு முன்னாடி இருக்க ஸ்க்ரீனில் பார்த்திங்கன்னா நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். ட்ராவல் டைமு, டியூரேஷனு, எவ்வளோ நேரத்தில் நம்ம போக போகிறோம் எல்லாமே பார்த்துட்டே இருக்கலாம் நம்ம. ஆனால் பகலாக இருந்துச்சுன்னா நமக்கு இன்னும் நல்லா வியூ நல்லா தெரியும். ஸோ நைட் டைமில் நமக்கு மேக்ஸிமம் அவ்வளோவா தெரியாது. அப்புறம் ஒரு த்ரீ ஹவர்ஸ் எல்லோரும் படுத்தாச்சு. ஆஃப்டர் அந்த கொஞ்சம் ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்புறமா ஒரு மீல்ஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. எப்பயுமே நாங்கள் இங்கே ஹாங்காங்லேருந்து போகும்போது கொடுக்குற மீல் வந்து நல்லாயிருக்கும். ஒரு சிக்கன் ஃப்ளேவர், ஒரு சீரக சம்பா ரைஸ் எல்லாம் போட்ட மாதிரி ஒரு ஸ்மெல்லோடு இருக்கும். இன்றைக்கி ரொம்பவே சொதப்பல். ஈவன் கோக், பெப்சி, அந்த செவனப் கூட அவங்கக்கிட்ட இல்லை. இன்றைக்கி வெறும் ஆப்பிள் ஜூஸ் தான் வச்சுருந்தாங்க. ரொம்பவே அப்செட் ஆகிட்டு. ஆனால் இதில் மறக்காமல் அவங்க கொடுக்கறது பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரூட் சாலட் கொடுத்துட்றாங்க. அப்புறம் அந்த ப்ரெட்டு ஒன்று கொடுப்பாங்க, அந்த பன்னு, அது பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கும். கூடவே நமக்கு வந்து சீஸ் கொடுத்துருவாங்க. ஸோ அப்படியே அந்த சூடான பன்னில் தடவி அது மட்டும்தான் சாப்பிட்டேன். ஏன்னா பயங்கர சொதப்பல். அந்த எக்கை வந்து அப்படியே ஒரு மாதிரி அந்த சுடு தண்ணியில் வேக வச்ச மாதிரி ஒன்று, அதுக்கு மேலே ஒரு சாசேஜு, அப்புறம் த்ரீ பீஸ் ஆஃப் அந்த பொட்டேட்டோ. எதுக்குடா இந்த காம்பினேஷன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இது வந்து எந்தெந்த இடத்துக்கு போகிறாங்களோ அந்தந்த இடத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும்ல, அதை வந்து அந்த ஸ்க்ரீனில் வந்துகிட்டே இருந்துச்சு. ஃப்ரூட் சாலடில் பார்த்திங்கன்னா எல்லா ஃப்ரூட்ஸும் இருந்துச்சு. மேக்ஸிமம் பப்பாயா, அப்புறம் வாட்டர் மெலன், இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. யோகட் சூப்பராக இருந்துச்சு மேங்கோ ஃப்ளேவரில். நான் சாப்பிட்டது அந்த ப்ரெட்டும் யோகட்டும் மட்டும்தான். ஏன்னா மற்ற எதுவுமே சாப்பிட்ற மாதிரி இல்லை. சரி விட்டுருங்க அப்படின்ட்டு இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் தூங்கினோம். ஸோ இதை வாங்கி ஒரு மீல்ஸ் கூட சாப்பிடல, அப்படியே வச்சாச்சு. ஏன்னா சாப்பிட்ற மாதிரி இல்லை. ஸோ வச்சாச்சு. அதுக்கப்புறம் காஃபி டீ வேணால் தருவாங்க. அது எவ்வளோ சொதப்பலாக இருக்கும்னா ஜஸ்ட் ஹாட் வாட்டரில் ஆட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃபைனலாக நாங்கள் லேண்ட் ஆயாச்சு. ஆகிட்டு நமக்கு ரெண்டு ஆப்ஷன் இல்லை, மூணு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று காரில் போய்க்கலாம் நம்ம, இன்னொன்று பார்டர் ஆனால் கிராஸ் பண்ணணும், இல்லை ஃபெரி இருக்குது, இன்னொன்று பார்த்திங்கன்னா பஸ் சர்வீஸ் இருக்குது. அதாவது ஃப்ளை ஏர்போர்ட்குள்ளேயே இருக்குது. நீங்கள் ஜஸ்ட்டு உங்கள் உள்ளே போயிட்டு எந்த ஊர், ரெண்டு பார்டர் தான் இங்கேருந்து போக முடியும். ஜூஹாயும் மக்காவும் இருக்குது. ஸோ நாங்கள் போகிறது ஜூஹாய், because எங்களுக்கு அதுதான் ரொம்ப க்ளோஸ். அதனால் நாங்கள் டிக்கெட்லாம் எடுத்துட்டோம். நாங்கள் ஆல்ரெடி அதிலே போகிறதுனால எங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் கொடுத்தான். So happy. இப்போ இது வந்து ஃபெரிக்கு உட்காந்துருக்காங்க. இந்த சைட் பார்த்திங்கன்னா நாங்கள் பஸ் டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம என்ன டைம் போகிறோமோ அதுலேருந்து அவங்க ஒன் ஹவர் எடுத்துப்பாங்க லக்கேஜ் எடுத்துகிட்டு வரதுக்கு. ஸோ நாங்கள் நைன் தேர்ட்டி மாதிரி போனோம். So eleven o'clock bus தான் எங்களுக்கு கொடுத்தாங்க. ஏன்னா டென் ஓ கிளாக் பஸ்ஸில் போக முடியாது. எவ்ரி ஒன் ஹவர் நமக்கு பஸ் இருக்குது. ஸோ போர்டிங் டைம் பார்த்திங்கன்னா டென் தேர்ட்டிக்கு நீங்கள் போயிடணும். ஸோ நாங்கள் டென் தேர்ட்டிக்கு வந்தாச்சு. வந்தோடனே எங்களுக்கு வந்து அங்கே இருக்கிறவங்களே ஹெல்ப் பண்ணுவாங்க. லிஃப்ட் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. இல்லைன்னா நம்மளை ஸ்டெப்ஸில் தான் போக சொல்லுவாங்க. ஏன்னா லக்கேஜ் எதுவும் இருக்காது இல்லையா நம்மகிட்ட. அதனால் உங்களுக்கு தெரியுமா தெரில, ஹாங்காங் தான் வந்து வேர்ல்டில் இருக்க ஒரு பத்து பெரிய ஏர்போர்ட்டில் இதுவும் ஒன்று. ஊரே பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன ஒரு கண்ட்ரி தான். ஆனால் பாருங்கள், இவன் அப்படி ஏர்போர்ட் வச்சுருப்பான். ஸோ இதுக்கு நாங்கள் நம்ம கீழே இறங்கின உடனே ஒரு ட்ரெயின் பிடிக்கணும். அந்த ட்ரெயின் ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸில் நம்மளோட இடத்துக்கு போயிடும். ஏன் அப்படின்னா ஃபெரி நமக்கே தெரியும் தண்ணியில் போகிறது, பஸ் சர்வீஸும் வந்து பாலத்துக்கு மேலே போகிறது. ஸோ ரெண்டுமே வந்து கடலை ஒட்டி வர்றதுனால அந்த இடமும் ஏர்போர்ட்டும் தள்ளி தானே இருந்தாகணும். ஸோ அதுக்காக இப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அழகாக நாங்கள் வந்துட்டோம். ஸோ இது ஃபெரி போர்ட்டு. இங்கே போகிற மாதிரி ஃபெரியில் போகிற மாதிரி இருந்தால் நாம் இதில் போய்க்கலாம். இந்த வேல போய் கீழே இறங்கிட்டு வெயிட் பண்ணோன்னா ஃபெரியில் போயிடலாம்.
எங்களுக்கு அவசியம் இல்லை, because ஜங்ஷனுங்கிறது தான் எங்களோட சிட்டி. அங்கே போயிட்டு நாங்கள் அங்கேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரணும், ஏன் தேவையில்லாத வேலை அப்படின்ட்டு நாங்கள் டைரெக்டாக எங்கள் வீட்டுக்கே வந்து தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் ஜஸ்ட்டு. அப்படியே பார்த்திங்கன்னா கடல் மேலேயே பாலம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து fifty kill fifty two kilometre I think. ஆனால் வந்து ஜஸ்ட்டு ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் வந்துடுவார். லெவன்னா லெவனுக்கு வண்டி எடுத்துருவாங்க, லெவன் ஒன்னுக்கு பஸ் எடுத்துருவாங்க. ஸோ அப்படியே லைட்டாக ஒரு தூக்கத்தை போட்டுட்டு வந்தோன்னா நம்ம ரீச் ஆகிடுவோம். ஸோ இது ஃபுல்லாகவே நம்ம கடலில் போகிறோம். ஏர்போர்ட் டு ஏர்போர்ட் தான், நடுவில் எங்கேயும் நம்ம இறங்க முடியாது. ஸோ அழகாக போயிட்டுருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா அங்கேயுமே வந்து மழை வர மாதிரி தான் இருந்துச்சு. குளிர் வந்து பயங்கரமாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இதில் இதில் ஒரு நல்லாயிருக்கும் ஒரு வியூ வந்து, ரெண்டு கடல் கலந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு தடவை வந்து பிளாக்கும், ஒரு தடவை வந்து அப்படி அந்த செம்மண் கலர் மாதிரி ரெண்டு சீ வந்து ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது அந்த லாங்காக தெரியுது பாருங்கள், அப்படியே மேலே போய் வளைஞ்சு அந்த லாஸ்ட் வரலும் போகும். கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். அப்புறம் ஃபைனலி நாங்கள் அந்த ஜூஹாய்க்கு வந்தாச்சு. ஸோ வந்துட்டு கார் ஆல்ரெடி புக் பண்ணதுனால சேஃபாக அவர் எங்களை வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வந்துட்டார். இதுதான் எங்களோட ட்ராவல் ஜேர்னி இன்றைக்கி. I hope you like the whole video. See you in next video.